2026 Group 4 எக்ஸாமுக்கான ஸ்டடி பிளான், அதுக்கான மெட்டீரியல்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். இந்த ஸ்டடி பிளானுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி Group 4 எக்ஸாமுக்கான சிலபஸ் ஒன் டைம் பார்த்துட்டு வந்துடலாம். Group 4 எக்ஸாமுக்கு பொது தமிழுக்கான சிலபஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அலகு 1 இலக்கணம் கொடுத்துருக்காங்க, அதில் எழுத்து சொல். அலகு 2ல் வந்து சொல்லகராதி. அடுத்தது பாருங்கள், அலகு 3ல் எழுதும் திறன், அலகு 4ல் கலைச்சொற்கள், அலகு 5ல் வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், அலகு 6ல் எளிய மொழிபெயர்ப்பு, அலகு 7ல் இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் எதெல்லாம் கவர் ஆகுதுன்னா திருக்குறள், அறநூல்கள் வரும். அடுத்தது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். மொத்தமாக தமிழை பொறுத்த வரைக்கும் எத்தனை யூனிட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 7 யூனிட் கொடுத்துருக்காங்க, அதாவது 7 அலகுகள் கொடுத்துருக்காங்க. இதில் அப்படியே கண்டென்ட் மாறாமல் நம்ம ஸ்டடி பிளான் வந்து அப்படியே எடுத்திருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், அலகு 1ல் இலக்கணம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க, எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு. இது அப்படியே உங்களுக்கு ஸ்டடி பிளான்லையும் கொடுத்துருப்போம். டெஸ்ட்டு 1 பாருங்கள், பொது தமிழுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். பொது தமிழில் ஃபஸ்ட்டு வந்து அலகு 1 இலக்கணம் எழுத்து. இதில் சிலபஸில் என்னெல்லாம் கொடுத்துருந்தாங்களோ அது அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, இது அப்படியே உங்களுக்கு மாறாமல் கொடுத்துருக்கோம். அடுத்தது அலகு 7ல் இலக்கியம் திருக்குறள், இதுவும் கொடுத்துருக்கோம். அடுத்தது டெஸ்ட் 2 பாருங்க. அதே மாதிரி அலகு 1ல் இலக்கணம் சொல். அலகு 1ல் வந்து இலக்கணம் எழுத்து இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டாபிக். அடுத்தது வந்து சொல் இருந்துச்சு. இது ரெண்டுமே வந்து ரெண்டு டெஸ்ட்லேயே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதோட அலகு 7 இதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இலக்கியம் வந்து திருக்குறள். அடுத்தது டெஸ்ட் 3, முதல் ரெண்டு டெஸ்ட்லேயே அலகு 1 ஃபுல்லாகவே படிச்சிருவோம். அடுத்தது அலகு 2ல் சொல்லகராதி, அதோட அலகு 7 நம்ம சேர்த்துக்கிட்டோம், இலக்கியம் திருக்குறள். அடுத்தது டெஸ்ட் 4, அலகு 2ல் சொல்லகராதி, பேலன்ஸ் இருந்த எல்லா டாபிக்குமே இதிலே கவர் ஆயிரும். அதோட அலகு 7 இலக்கியம் திருக்குறள். டெஸ்ட் 5 பாருங்க. முதல் 4 டெஸ்ட்டுமே என்னெல்லாம் நீங்கள் படிச்சிங்களோ அதை ஃபுல்லாகவே ஓவராலாக ரிவிஷன் ஒரு டெஸ்ட் இருக்கும். அதான் டெஸ்ட் 5ஆக கொடுத்துருப்போம். முதல் 4 டெஸ்ட்டை நீங்கள் படித்ததை திருப்பி ஒரு டைம் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு டெஸ்ட் 5ஆக ஒன்று கொடுத்துருப்போம். அடுத்து டெஸ்ட் 6, இதுவரை அலகு 2 ஃபுல்லாகவே படிச்சிருப்போம். அடுத்து அலகு 3ல் எழுதும் திறன், அலகு 3லேயே மரபு தமிழ், இது ரெண்டு டாப்பிக்குமே டெஸ்ட்டு 6ல் பார்த்துருவோம். அதோட அலகு 7, அதில் இலக்கியம் அறநூல்கள். முதல் 4 டெஸ்ட்லேயே திருக்குறள் ஃபுல்லாகவே படிச்சிருவோம். அடுத்தது அறநூல்கள் பற்றி பார்ப்போம். நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி. அடுத்தது டெஸ்ட்டு 7 பாருங்கள். அலகு 4 கலைச்சொற்கள். 6லேயே அலகு 3 ஃபுல்லாகவே முடிச்சிருவோம். 7ல் வந்து அலகு 4 கலைச்சொற்கள், அதோட அலகு 7ல் வந்து இலக்கியம் அறநூல்கள், அதில் இருக்க டாபிக் ஃபுல்லாகவே சேர்த்துருக்கோம்.
அடுத்தது 8ல் டெஸ்ட் 8ல் அலகு 5 வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். அதோட அலகு 7ல் வந்து தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். போன டெஸ்ட்டோட அறநூல்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்போம். அடுத்த டாபிக் வந்து அலகு 7ல் வந்து சேர்ந்துருக்கு, தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இதோட 8வது டெஸ்ட் வந்து முடியுது. அடுத்தது 9 அலகு 6ல் எளிய மொழிபெயர்ப்பு, அதோட அலகு 7 சேர்த்துருக்கோம். அடுத்தது டெஸ்ட் 10 வந்து அதே மாதிரி தான் மொதல் 4 டெஸ்ட்டு படிச்சுட்டு 5வது டெஸ்ட் வந்து ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி 6லேருந்து 9 வரையும் நீங்கள் படிச்சுட்டு 10வது டெஸ்ட் வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண போகிறீங்க. 6லேருந்து 9 வரையும் ஃபுல் ரிவிஷன் இருக்கும். அடுத்தது 11வது டெஸ்ட் பாருங்கள். இது வரையுமே 6 அலகுமே முடிச்சிருப்போம். அடுத்தது 7வது அலகுல தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள். அடுத்தது டெஸ்ட் 12ல் அலகு 7 அதே மாதிரி தான் தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள். இதோட பொதுத்தமிழ் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். டெஸ்ட்டு 1லேருந்து டெஸ்ட்டு 12 அதாவது 12 வரையுமே ஃபுல்லாகவே தமிழ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா அதுக்கப்புறம் எல்லாமே பொது தமிழை வந்து ரிவிஷன் தான் பண்ண போகிறோம். அடுத்த டெஸ்ட்டு பாருங்கள், டெஸ்ட்டு 13ல் இதுவரையும் பார்த்தது எல்லாமே தனித்தனியாக நம்ம பார்த்துருப்போம். இப்போ யூனிட் டெஸ்ட் பார்க்க போகிறோம். அலகு 1, அலகு 2 இது ரெண்டுமே ஃபுல்லாகவே நீங்கள் படிச்சிருக்கணும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு 100 மார்க் டெஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு தனித்தனியாக பார்த்தோம். அடுத்தது யூனிட் யூனிட்டாக பார்க்க போகிறோம். ரெண்டு அலகுமே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா 100 மார்க் டெஸ்ட் இருக்கும். அடுத்தது 18வது டெஸ்ட்டு, இல்லை ரெண்டு அலகு வந்து நீங்கள் தமிழுக்கு டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அடுத்து அலகு 3, அலகு 4, அலகு 5, அலகு 6, இது 4 யூனிட்டுக்குமே சேர்த்து 100 மார்க் டெஸ்ட் இருக்கும். பொது தமிழுக்கு மட்டும்தான் இப்போ சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது மேக்ஸு, ஜிகே இது எல்லாத்துக்குமே அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், டெஸ்ட் 21ல் அலகு 7 ஃபுல்லாகவே டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. இதுவரை பொது தமிழை தனித்தனியாகவும் படிச்சுட்டு வந்திருப்பீங்க. அடுத்தது ஒவ்வொரு அலகாவும் தனியாக டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. இதோட தமிழ் ஃபுல்லாகவே நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதோட லாஸ்ட் வந்து 23, 24, 25 இந்த 3 டெஸ்ட்டுமே ஃபுல் டெஸ்ட் நடக்கும். இதோட தமிழ் ஃபுல்லாகவே தரவாக படிச்சிருப்பீங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இதில் அலகு 1, அதாவது டெஸ்ட் 1ல் வந்து அலகு 1 இலக்கணம் எழுத்து அப்படின்னு கொடுத்துருக்கோம். பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னு டாபிக் மட்டும் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் எங்கே படிக்கிறது, எப்படி படிக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. இந்த டாப்பிக்கில் எங்கெங்கே கவர் ஆகும் அப்படின்ற வேர் டு ஸ்டடிக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதையும் இப்போ பார்த்துடலாம். இப்போ டெஸ்ட் 1 நம்ம சொல்கிறோம்னா இதுக்கான வேர் டு ஸ்டடியும் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். இப்போ டெஸ்ட் 1ல் வந்து பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் அப்படின்னு கொடுத்துருந்தோம். இது வந்து புது புக்கில் எங்கே கவர் ஆகுது, பழைய புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றத டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துருவோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த வேர் டு ஸ்டடியும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே கொடுத்துருவோம். பாருங்கள், பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் இதெல்லாம் புது புக்கில் எங்கே கவர் ஆகுது, பழைய புக்கில் எங்கே கவர் ஆகுது. அடுத்து சந்திப்பிழை வந்து புது புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்குமே எந்தெந்த புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்றத ஃபுல்லாகவே உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வேர் டு ஸ்டடிக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதில் எந்தெந்த புக்கில் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருப்போம். நீங்கள் தேடியும் படிக்கலாம், இல்லைனா அதுக்கான மெட்டீரியல்ஸும் நாங்களே கொடுத்துருவோம். இப்போ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இது வந்து எங்கே கவர் ஆகும் அப்படின்ற புக்கோட பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். அதுக்கான ஆன்சரும் உங்களுக்கு நோட் பண்ணியே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ ஆன்சரும் நோட் பண்ணியே கொடுத்துட்டோம்னா நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு புக்குக்கான மார்க்கெட் பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். செகண்ட் என்ன கொடுப்போம்னா கவர்மெண்ட்டில் கொடுத்த மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ புக்கில் மார்க் பண்ண பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்துருவோம். கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்த மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அடுத்தது அவுட் சோர்சஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ 3 மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இதுவரையும் பொது தமிழுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்போம், கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது மேக்ஸு ஜிகே அது பார்க்குறதுக்கு முன்னாடி டெஸ்ட்டோட பிளான் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மொத்தமாக நம்ம ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்குமே 25 டெஸ்ட் நடக்கும். இந்த 25 டெஸ்ட்டில் எதெல்லாம் கவர் ஆகும் அப்படின்றத பாருங்கள். பொது தமிழ் தனித்தனியாக நம்ம பார்ப்போம் ஃபஸ்ட்டு. அடுத்தது யூனிட் டெஸ்ட்டாக ஒரு 3 டெஸ்ட் நடக்கும். பொது தமிழுக்கு மட்டுமே யூனிட் டெஸ்ட் வந்து 3 நடக்கும். அடுத்தது மேக்ஸுக்கு, மேக்ஸ் ஃபுல்லாகவே ஒரு 20 டெஸ்ட்லேயே கவர் பண்ணிடுவோம். அடுத்தது ஃபுல்லாகவே உங்களுக்கு மேக்ஸுக்கான ரிவிஷன் டெஸ்ட் 3 இருக்கும். அடுத்து 4 டெஸ்ட்டுக்கு ஒரு டைம் உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் 1 இருக்கும். 4 டெஸ்ட் நடக்குதுன்னா அதுக்கு நடுப்புற 5வது டெஸ்ட் வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு 3 டெஸ்ட் இருக்கும். கடைசியாக உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் ஒரு 3 இருக்கும். ஃபஸ்ட்டு என்னென்னா தமிழுக்கு தனித்தனியாகவே பார்ப்பீங்க. அதில் தமிழுக்குன்னு தனியாக யூனிட் டெஸ்ட் 3 இருக்கும். அடுத்து மேக்ஸுக்குன்னு தனியாக 3 ரிவிஷன் டெஸ்ட் ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு 4 டெஸ்ட்டுக்கும் இடையில ரிவிஷன் டெஸ்ட் ஒரு 3 இருக்கும். கடைசியாக வந்து ஃபுல் டெஸ்ட் ஒரு 3 இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு 25 டெஸ்ட் வந்து நடக்கும். அதே மாதிரியே உங்களுக்கு ஸ்டடி பிளான் எப்படி கொடுத்துருக்கோம்னா மொத்தமாக 7 மாதத்துக்கு இது வரையும் கொடுத்துருக்கோம். இது எப்படி பிரிச்சிருக்கோம்னா மொதல் 4 மாதத்துக்கு வந்து 10 நாளைக்கு ஒரு டைம் வந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். அடுத்த 2 மாதத்துக்கு வந்து உங்களுக்கு வாரம் வாரம் டெஸ்ட் இருக்கும். கடைசி ஒரு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். எதுக்கு 10 நாளைக்கு ஒரு வாட்டி மொதல் 4 மாதத்துக்கு மட்டும் கொடுத்துருக்கோம்னா வெயிட்டேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் படிக்கிறனால உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஒரு வாரம் உங்களுக்கு டைம் கொடுத்தோம்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ண முடியாது. அதனால் 10 நாளைக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கோம் மொதல் 4 மாதத்துக்கு மட்டும். அடுத்த 2 மாதத்துக்கு வந்து வாரம் வாரம் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசி ஒரு மாதத்தில் வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து ஒரு 3 இருக்கும். அடுத்தது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே மேக்ஸுக்கான வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். அதே மாதிரியே கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ கொடுக்குறப்ப மேக்ஸுக்கு மட்டும் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து உங்களுக்கு தனியாகவே கொடுத்துருவோம். ஸோ மேக்ஸை ஃபுல்லாகவே இதிலே கவர் பண்ணிடலாம். அடுத்தது பொது அறிவு ஜிஎஸ்க்குன்னு உங்களுக்கு ஸ்பெஷலாக 2 மெட்டீரியல்ஸ் கொடுப்போம். அதாவது அது வந்து புக்கு தான். 2 புக்கு வந்து உங்களுக்கு கொடுப்போம். பிடிஎஃபாக உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். என்னென்னா யூனிட் 4க்கான இந்தியன் பாலிட்டிக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கான புக்கு வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதில் மொத்தமாக 1020 கொஷின் இருக்கும். 280 பேஜுக்கு மேலே உங்களுக்கு இருக்கும். இந்த புக்குக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே சென்ட் பண்ணிடுவோம். அடுத்தது ஜிஎஸ்க்கான கொஷின் பேங்க்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இந்த புக்குக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அந்த மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
இந்தியன் பாலிட்டிக்கான மெட்டீரியல்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் பாருங்கள், சிலபஸ் ஃபஸ்ட்டு மேலே கொடுத்துருக்கோம். இந்திய ஆட்சியியல், இதில் மொத்தமாக 15 கொஸ்டின் கேட்பாங்கன்னு இந்த சிலபஸில் எப்படி டாபிக் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு இன்டெக்ஸ் பேஜ் வந்து கொடுத்துருப்போம். எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் வந்து இதுவரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படின்றத தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த புக்குக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம், இதுலேருந்து இதுவரையும் எவ்வளோ கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்களோ அது ஃபுல்லாகவே உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். இப்போ கூற்று காரணம் அது கொடுத்துருந்தாலும் அதில் எது தவறு எது சரி அதுக்கான விளக்கமும் இதில் கொடுத்துருப்போம். இந்த புக்கு மட்டுமே 286 பக்கம் இருக்கும். இந்த புக்கு வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அடுத்த மெட்டீரியல்ஸ் என்ன கொடுப்போம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து ஜிஎஸ்க்கான கொஸ்டின் பேங்க்கான ஒரு புக்கு வந்து கொடுப்போம். அதில் மொத்தமாக 7 PDF வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஹிஸ்ட்ரியில் மட்டுமே 900 கொஸ்டின் இருக்குது. 6th 12th வரைக்குமே கவரான ஒரு புக்கு தான் இது. இதில் மொத்தமாக 1000 பக்கம் இருக்கும். போன புக்கு வந்து 286 பக்கம் இருக்குது. இந்த புக்கு வந்து 1000 பக்கம் இருக்கும். மொத்தமாக 3640 கொஸ்டின் இருக்கும். PDF 1ல் வந்து வரலாறுலேருந்து 900 கொஸ்டின் இருக்குது. இதில் பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், 6th first டேர்மில் என்ன இருக்குது, செகண்ட் டேர்மில் என்ன இருக்குது, தேர்ட் டேர்மில் என்ன இருக்குன்னு தனித்தனியாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரலாறு டாபிக் இருக்குது. அடுத்தது PDF 2ல் வந்து அரசியலமைப்பு 6th 12th வரைக்கும் இம்பார்ட்டன்ட் லெசன் எதெல்லாம் இருக்கோ அது ஃபுல்லாகவே கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து PDF 3ல் வந்து புவியியல், PDF 4 பாருங்கள் பொருளாதாரம். அடுத்து PDF 5ல் வந்து வரலாறு ரிவிஷன் டெஸ்ட் ஃபுல்லாகவே இருக்குது. அடுத்தது PDF 6ல் வந்து புவியியலுக்கான ரிவிஷன் டெஸ்ட் ஃபுல்லாக இருக்குது. 6லேயே அதே மாதிரியே அரசியலமைப்பு ஃபுல்லாக ரிவிஷன் இருக்குது, பொருளாதாரம் ஃபுல்லாக இருக்குது. அடுத்து PDF 7ல் வந்து டோட்டலாக ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான ஃபுல் பிடிஎஃப்பும் உங்களுக்கு 7 ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான PDF இருக்கும். இந்த புக்கு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சோட உங்களுக்கு கொடுத்துருவோம். அதாவது இந்த புக்குக்கான PDF ஃபுல்லாகவே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இப்போ டெஸ்ட் 1க்கு பொது அறிவில் என்னெல்லாம் கேட்டிருக்கோம்னு பாருங்கள். யூனிட் 3ல் இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், இதுலேருந்து இத்தனை லெசன் கொடுத்துருக்கோம். இப்போ என்ன நீங்கள் பண்ணோம்னா இதுக்கான மெட்டீரியல்ஸ் என்ன கொடுப்போம்னா இது எல்லாத்துக்குமே புக்குக்கான PDF நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா புக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியமானது. புக்கை ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணோம்னா நம்ம கொடுத்துருக்க ஜிஎஸ்க்கான கொஷின் பேங்க்கான புக்கை ஓப்பன் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்தது பண்டைய நாகரிகங்கள், பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை. இது எல்லா பாடத்துக்குமே புக்கு ஃபஸ்ட்டு படித்து முடிச்சிருங்க. அடுத்து என்ன பண்ணோம்னா நம்ம கொடுத்துருக்க மெட்டீரியல்ஸை ஓப்பன் பண்ணுங்க. இப்போ ஜிஎஸ்க்கான கொஷின் பேங்க்கான புக்கில் பாருங்கள், ஃபஸ்ட்டு லெசனே சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இப்போ டெஸ்ட்லேயும் சிந்துவெளி நாகரிகம்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த லெசனை ஃபுல்லாகவே நீங்கள் புக்கில் படிச்சுட்டு அடுத்து இதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் எல்லாமே இதில் இருக்கும். PDF 1ல் பேஜ் நம்பர் 1 இதை வந்து எடுத்துக்கோங்க. PDF 1ல் பேஜ் நம்பர் 1ல் வந்து சிந்துவெளி நாகரிகம் இதுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹைலைட் பண்ணியே கொடுத்துருப்போம். நீங்கள் தேடவே தேவையில்லை. இது ஃபுல்லாகவே நீங்கள் வாசிச்சுட்டு வந்தாலே போதும். புக்கை படிச்சுட்டு இந்த வரிசையை நீங்கள் படித்தாலே போதும்.
இதே மாதிரியே அடுத்த லெசன் பாருங்கள், பண்டைய நாகரிகங்கள். அடுத்தது பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்துவெளி நாகரிகம். இதுவும் அதே மாதிரியே ஜிஎஸ் புக்கில் வந்து பாருங்கள். பண்டைய நாகரிகங்கள் 9th இருக்குது. 9th வந்து 82வது பேஜில் இருக்குது. அடுத்தது 11th கொடுத்துருந்தோம் பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை. இது வந்து 142வது பேஜில் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் புக்கை எடுத்து படிக்க போகிறீங்க. அடுத்து படித்து முடித்தோடனே இதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃபுல்லாகவே கவர் பண்ண போகிறீங்க. அடுத்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இதுவரையும் நம்ம பொது தமிழ் எப்படி படிக்கணும், மேக்ஸுக்கு என்னெல்லாம் கொடுப்போம், பொது அறிவுக்கு என்னெல்லாம் கொடுப்போம் அப்படின்றத ஃபுல்லாகவே நம்ம சொல்லிட்டோம். சீக்கிரமாக டெஸ்ட் பேட்சில் வந்து சேர்ந்துக்கோங்க. ஓரளவு சேர்ந்தோடனே டெஸ்ட் பேட்சை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி Group 4 Test Batch அப்படின்ற text பண்ணுங்கள்.